உறவுகளுக்கு வணக்கம். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை 6/10/2024 அன்று மாலை 5 மணி முதல் 9 மணி வரை பட்டியல் வெளியேற்ற பரப்புரையை வலியுறுத்தியும் தியாகி இம்மானுவேல் சேகரன் அவர்களுடைய பிறந்தநாள் நூற்றாண்டு விழாவை அரசு விழாவாக அறிவித்த தமிழக அரசுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் ஒரு மாபெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை இந்த எளியவன் முன்னின்று ஏற்று நடத்த இருக்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஊடகத்தின் வாயிலாக உங்கள் வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு எனக்கு ஆதரவு தந்து வரக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. அதே போல இந்த பொதுக்கூட்டத்திற்கும் உங்களுடைய பெரிய ஆதரவை நல்கி அத்தனை பேரும் கூட்டம் கூட்டமாக குழுமம் குழுமமாக வந்திருந்து இந்த கூட்டத்தை வெற்றி கூட்டமாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுடையது. நாராயணன் முன்னின்று இந்த கூட்டத்தை நடத்துகிறான் என்பது இது பொருள் அல்ல. ஒட்டுமொத்த மல்லரினும் தேவேந்திர குல வேளாளர்களின் ஒற்றை கோரிக்கையான இந்த பட்டியல் வெளியேற்றத்தை வலியுறுத்தி இந்த எளிய மகன் இந்த வேலையை செய்கிறேன், அவ்வளவுதான். ஆகவே பெரிய பெரிய ஆளுமைகள் அத்தனை பேரும், தமிழ் தேசிய ஆளுமைகள் அத்தனை பேரும் வருகை தர இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆளுமைகள், மிகப்பெரிய ஆளுமைகள் வந்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு அமைப்பினுடைய தலைவர் பெருமக்கள், மாற்று கட்சியில் இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாம் இந்த கூட்டத்திற்கு வலுச்சேர்க்க இருக்கிறார்கள். ஆகவே இந்த மல்லரினும் தேவேந்திர குல வேளாளர்கள் இந்த எளியவனுடைய அழைப்பை ஏற்று பெரிய அளவிலே வந்து இந்த கூட்டத்திலே நீங்கள் பங்கெடுத்துக் கொண்டு இந்த கூட்டத்தை மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றி பொதுக்கூட்டமாக மாற்றி தர வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் காலடியில் நான் சமர்ப்பிப்பதில் மகிழ்கிறேன். அதைத் தொடர்ந்து திருநெல்வேலி பகுதியிலிருந்து வரக்கூடிய உறவுகள் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், கிருஷ்ணன் கோயிலில் இறங்கி வத்திராயிருப்புக்கும் செல்லும் வழியிலே சுந்தரபாண்டியம் என்பது பேரூராட்சி, அந்த சுந்தரபாண்டியத்தில் நடக்கிறது. அதைத் தொடர்ந்து திருச்சியிலிருந்து இந்த பகுதியிலிருந்து வரக்கூடிய உறவுகள் மதுரையிலிருந்து திருமங்கலம், கல்லுப்பட்டி, கிருஷ்ணன் கோயிலில் இறங்கி சுந்தரபாண்டியத்திற்கு செல்ல வேண்டும். கலசலிங்கம் கல்லூரியை தாண்டி ஒரு 3 கிலோமீட்டரில் அந்த சுந்தரபாண்டியம் என்ற ஒரு பேரூராட்சி இருக்கிறது. அந்த சுந்தரபாண்டியம் பகுதியில் தான் நம்மளுடைய பொதுக்கூட்டம் நடக்க இருக்கிறது. எல்லா மக்களையும் நான் வருக வருக என வரவேற்கிறேன். தயவு செய்து எல்லா மக்களும் பெருந்திரளாக கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக கலந்து கொண்டு இந்த பொதுக்கூட்டத்தை மிகப்பெரிய ஒரு கூட்டமாக மாற்றி அரசின் செவிகளுக்கு கொண்டு போய் நம்மளுடைய கோரிக்கையை வைப்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு வலுச்சேர்க்க வேண்டும் என்ற வேண்டுகோளை என்னுடைய அண்ணன்மார்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் இந்த காணொலியை உற்று நோக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் கைகூப்பி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். அனைவரும் வருக, ஆதரவு தருக. நன்றி, வணக்கம்.